அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சன்ல வந்து ஒரு கடை திறப்பு விழாக்குதே வந்திருக்கோம். அது யாருன்னு சொன்னா எங்க பையன் வந்து சரவணா ஸ்டோரு கடை ஓப்பனிங்கு. ஏற்கனவே இருந்த கடையை புதுசா வந்து ஓபன் பண்றாங்க. அதுல வந்து அவங்களுக்கு வந்து விளம்பரமே தேவையே கிடையாது. இருந்தாலும் வந்து நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து கடைக்கு வந்து சரி ஜாமான் வாங்கலான்ட்டு வந்தோம். எல்லா பொருளும் ரொம்ப தரமாகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் நல்லா இருக்கு. நல்லா கடை விலை மலிவாகவும் தரம் அதிகமாகவும் இருக்குது. வாங்க எல்லாரும் வந்து இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இவர்தான் எங்க பையன். வணக்கம் சொல்பா.
சாத்தியமா?
இதே கடை என்ட்ரன்ஸு. நம்ம அக்காவே கடையில வந்து மேனேஜரு. இவங்கெல்லாம் லேபருங்க. நல்லா வந்து வர்ற கஸ்டமரை வந்து நல்லபடியா எல்லாம் கவனிச்சு எடுத்து கொடுப்பாங்க. எந்த ஊருன்னா Natham நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. திண்டுக்கல் மாவட்டம் Natham. இது எங்க அக்கா ஓனரு.
பேரை சொல்லுங்க.
இவங்கதான் எங்க மகன் மருமக, எங்க பேரு எல்லாமே கடைக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. கடை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டாரு. நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க. சும்மா நில்லுங்க,
கவர் எடுத்துட்டு வந்து வைவா பாப்பா. ஏன் அந்த பிள்ளைய கூப்பிடு, கவர் எடுத்து வந்து வைக்க சொல்றீ. கவருக்கு என்ன பண்றா?
எடுத்து விடுப்பா.
அண்ணன் சொல்ல சொல்லுமா. கவர் இல்லாம எப்படி போடுவாங்க பேக்கிங்?
மாடியிலையும் வந்து மேலையும் பேக்கிங் எல்லாம் போடுற இடம் இருக்கு.
அண்ணனை கூப்பிடு. ஓ செக்ஷனு நீ தான் சொல்லணும்.
இன்னைக்கு தான் கடை திறந்ததுனால எல்லாம் அடுக்கி பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணே கவர் வேணும்னே, கவரே இல்லனே.
நல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
பக்கத்தில் சரவணா ஸ்டோருங்கிற கடையை அம்மாவோட தங்கச்சி பேரன், அம்மாவோட அக்கா பேரன் சரவணா ஸ்டோரு, ராஜா பேர். கடை சரவணா ஸ்டோர் பிரபலமான கடை இது. இங்கே ஏற்கனவே பிரபலமான கடை நத்தத்தில். இது வந்து இப்போ புதுசாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக மாற்றி புதுசாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கடை நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கும். ஜாமான்கள்லாம் நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா வச்சுருக்குறாங்க. நல்லா தெளிவாக இருக்கும். விலைகள்லாம் குறைவாகவும் தரம் நல்லா எப்பவுமே நிறைவாக இருக்கும். நத்தத்தை பொறுத்த மட்டுக்கும் சரவணா ஸ்டோர்னாவே பேர் வாய்ந்த கடை, பேர் ரொம்ப புகழ் வாய்ந்த கடை. இன்னைக்கு வந்து புதுசாக கட்டடம் கட்டி புதுசு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. கடைக்கு விசிட் பண்ணோம், நல்லா இருக்குது. பர்ச்சேஸ்லாம் நல்லா இருக்கும். எல்லோரும் வாங்க, வந்து எல்லோரும் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
கடையில் வந்து எல்லாம் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சொல்றதுன்னா சொல்லுங்க.
நான் சொல்லப்பா, சரவணா ஸ்டோர் திறப்பு விழாவா?
இதான் கடை, பலசர கடை திறப்பு விழாவுக்கு போயிட்டு வந்தோம். ஒரு ஏதோ கருத்து சொல்லணும்னு சொல்றாரு, சொல்லு கேட்டுக்கங்க, சொல்லுங்க.
நத்தத்தில் ஏற்கனவே கடை சரவணா ஸ்டோருங்கிற பேரில் நல்ல புகழ் வாய்ந்த கடை இருக்குது, பல மளிகை கடை. அதை வந்து இப்போ வந்து சொந்த கட்டடத்தில் வந்து பெரிய கட்டடத்தை ஆல்ட்ரேஷன் பண்ணி டிபார்ட்மெண்டல் ஸ்டோராக புதுசாக மாற்றி இப்போ நல்ல புதுமையான முறையில் நல்ல கடையாக ஆரம்பிச்சிருக்கிறாரு. நல்ல சிறப்பான ஜாமான்களும் விலை குறைவாகவும் தரமான பொருள்களும் எப்போவுமே அவங்க தர்றதான் வழக்கம். அவங்க விளம்பரம்னா தேவையில்லை. நத்தம்னாவே சரவணா ஸ்டோர் தான் மளிகையில் வந்து முன்னணியான நிறுவனம்.
அதனால் வந்து அவங்க விளம்பரம்லாம் பண்ணாமல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஓப்பன் பண்ணாங்க. அதனால் எல்லாரும் ஆதரவு கொடுத்து எல்லாரும் வருகை தந்து எப்பவும் போல் கடைக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.